கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்திலே உங்கள் அனைவரையும் joy goodnews tv சார்பிலே நான் உங்களை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். இந்த நேரத்திலும் நாம் சற்று நேரம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பானவர்களே, நமக்கு அன்றாடக ஜீவியத்தில் பல பாரங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அன்பானவர்களே, எல்லாரும் என்னுடைய கணவர், பிள்ளைகள் மரித்து அநேக கஷ்டத்துக்குள்ளான போது ஆண்டோடைய அன்பு எவ்வளவு பெரியதென்பதை நினைத்து ஆண்டவர் எனக்கு தந்த பாடல், அன்பு இயேசுவின் அன்பு, அது அழியாதது, அது வாடாதது. அன்பு இயேசுவின் அன்பு, அது அழியாதது, அது வாடாதது.
மனிதனின் அன்பு மறைந்திடுமே, மண்ணின் வாழ்வும் அழிந்திடுமே. மனிதனின் அன்பு மறைந்திடுமே, மண்ணின் வாழ்வும் அழிந்திடுமே. மறவாதே இயேசு ராஜனையே, மாண்பாய் உன்னை தாங்கிடுவார். மறவாதே இயேசு ராஜனையே, மாண்பாய் உன்னை தாங்கிடுவார். அன்பு இயேசுவின் அன்பு, அது அழியாதது, அது வாடாதது. காலையில் மலரும் மலர்களே மாலையில் வாடி உதிர்ந்திடுமே. காலையில் மலரும் மலர்களே மாலையில் வாடி உதிர்ந்திடுமே. மறவாதே இயேசு ராஜன ஏ மாண்பாய் உன்னை தாங்கிடுவார். அன்பு இயேசுவின் அன்பு, அது அழியாதது, அது வாடாதது. அன்பானவர்களே, கவலைகள் கஷ்டங்கள் வரும்போது நம்ம அநேக நேரத்தில் சஞ்சலப்படுகிறோம். ஆனால் கர்த்தருடைய அன்பு மாறாதது. நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் தருகிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஆகையினால என்ன கஷ்டங்கள் இருந்தாலும், என்ன கவலைகள் பாரங்கள் இருந்தாலும், நமக்காக சிலுவையில் பாடுபட்ட அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தரிசித்து பாருங்க. அவருடைய பாதத்தில் கொஞ்ச நேரம் அமர்ந்திருந்து அவரை துதித்து ஸ்தோத்திரித்து ஜெபித்து பாருங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாம் பறந்து போகும். உம்முடைய கஷ்டங்களெல்லாம் அவர் எடுத்து போடுவார். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில், அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே, இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்றார். அன்பானவர்களே, அந்த சிலுவையின் அந்த பாடு எவ்வளோ பயங்கரமாக இருந்திருக்கும்னு யோசித்து பாருங்க, இல்லையா? அவ்வளோ பெரிய கஷ்டம் ஏசப்பாவுக்கு. எதற்காக என்றால் முழு உலகத்தின் மக்களுடைய பாவங்களுக்காக அவங்க மேல் வர இருந்த சாபங்கள் எல்லாத்தையும் தன்மேல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த சரீரம் எப்படி தாங்கும்? ஆகையினால்தான் அப்பா பிதாவே எல்லாம் உம்மால கூடும், இந்த பாத்திரத்தை, இந்த கஷ்டமான பாத்திரத்தை, இந்த பாடுகளை, இந்த சிலுவை பாடுகளை என்னிலிருந்து எடுத்து போடும், எடுத்து போடும். ஆகிலும் என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ஒரு ஜெபம் பாருங்க. எடுத்து போடும்னு சொல்லுவார். ஏன்னா அவர் மனுஷகுமாரனாக இந்த உலகத்தில் பிறந்தனால அவர் ஒரு பெரிய உலக இரட்சகராக இருந்தாலும் சரீரத்தில் உள்ள அந்த பாடுகளை தாங்கிறதுக்கு கஷ்டப்பட்டு எடுத்து போடும்னு சொன்னார். ஆனாலும் ஆகிலும் என்னுடைய சித்தப்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும். அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையிலையும் கூட சில கஷ்டங்கள் அப்படியே இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்போ நம்ம கூட ஜெபிக்கலாம், எடுத்து போடும் ஆண்டவரே, இந்த பாடுகளை எடுத்து போடும், இந்த கஷ்டங்களை நீர் எடுத்து போடும் அப்படின்னு சொல்லி நம்மளும் ஜெபித்து கொண்டு, ஒருவேளை நாட்கள் நீடிக்குதா, நாட்கள் கடந்து போகுதா, உம்முடைய சித்தத்தின்படி நடத்தும் ஆண்டவரே. ஏன்னா ஆத்ம மீட்பு விலையேற பெற்றது. நம்முடைய ஆத்மா விலையேற பெற்ற ஆத்மா, அதை நஷ்டப்படுத்தி கூடக்கூடாது, நஷ்டப்படுத்தி விடக்கூடாது. ஆகையினால நம்ம ஜாக்கிரதையாக ஜெபிக்க வேண்டும், பின்வாங்கி போகக்கூடாது. ஒருவேளை கேட்டவுடன் கிடைக்கலையேன்னு சொல்லி நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அப்படியே நிலைத்திருக்கணும். கர்த்தரிடத்தில் விசுவாசத்தில் நாம் நிலைத்திருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒரு நாளும் பின்வாங்கி போகக்கூடாது. இன்னுமாய் நாம் பார்க்கும்போது ஒரு பாடு ஒரு பக்தனுக்கு 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7-9 இந்த வசனத்தை பார்க்கும்போது, நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். ஒரு சாத்தானுடைய தூதன் என்னை குட்டி கொண்டே இருக்கிறது, ஒரு முள் குத்தி கொண்டே இருக்கிறது. அதற்காக பின்னால் சொல்லப்படுகிற 3 தரம் அவர் வேண்டிக் கொண்டாராம். ஆண்டவருடைய சமூகத்தில் 3 தரம் வேண்டிக் கொண்டாராம். அதை என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது.
அப்போ 3 தரம் ஆண்டவரிடத்துல கேட்டிருக்காரு, அது என்னை விட்டு போகட்டும், அது என்னை விட்டு போகட்டும். ஆண்டவர் என்ன சொன்னார்? என் கிருபை உனக்கு போதும்னு சொன்னார். அந்த பலவீனத்திலே தேவனுடைய பலன் பூரணமாக இருக்கிறது. ஆகையினால தான் அவர் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும். அன்பானவர்களே, இன்றைக்கு எத்தனை பேர் எவ்வளவு சில வியாதியினால கஷ்டப்படுவோர் உண்டு. உங்களை கிருபை தாங்கி கொள்ளுகிறது, கிருபை தாங்கி கொள்ளுகிறது. அன்பானவர்களே, வியாதி நிமித்தம் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனால், ஆண்டவரை தூஷித்து பின்வாங்கி போனால் நித்திய அழிவு, நித்திய நரகம். ஆகையினால தான் ஜாக்கிரதையோடு ஜெபிக்க வேண்டும். அது என்னை விட்டு நீங்கட்டும் என்று சொல்லி 3 தரம் வேண்டிக் கொண்ட பிறகு என் கிருபை உனக்கு போதும் என்று அந்த பவுலோடு இயேசு பேசியிருக்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களை தாங்குகிறது கிருபை. தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துகிறது. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அன்பானவர்களே, பலவீனத்திலும் அவருடைய பலன் பூரணமாய் விளங்குகிறது என்றால் அவருடைய கிருபை. பலவீனத்திலும் நான் நடக்கிறேன் என்றால் கர்த்தருடைய கிருபை. பலவீனத்திலும் நான் பேசுகிறேன் என்றால் கர்த்தருடைய கிருபை. பலவீனத்திலும் கர்த்தரை விசுவாசிக்கிறேன் என்றால் கர்த்தருடைய கிருபை. அல்லேலூயா. அன்பானவர்களே, ஒரு போதும் சோர்ந்து போகாதுங்க, ஒரு போதும் சோர்ந்து போகாதுங்க. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் 142:2 பார்க்கும்போது, அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். அன்பானவர்களே, நம்முடைய சஞ்சலத்தையும் நம்முடைய நெருக்கத்தையும் ஆண்டவருக்கு தெரிவிப்பதினால ஒரு தப்புமே இல்லை. அவர் விண்ணப்பத்தை கேட்கிறவர், நம்முடைய சஞ்சலத்தை மாற்றுகிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பானவர்களே, உங்களுடைய சஞ்சலத்தை ஏசப்பாட்ட சொல்லுங்க, மற்றவங்கள்ட்ட சொல்லாதுங்க. தேவையில்லாமல் உங்கள் வீட்டு பிரச்சனையை மற்றவங்கள்ட்ட ஃபோன் மூலமாக அப்படியே சொல்லிகிட்டே இருக்காதுங்க. அவங்க கேட்டுட்டு பின்னால் பரியாசம் பண்ணுவாங்க. உலக மக்கள் தானே, சில நேரம் நல்லதாக எடுப்பாங்க. சிலர் ஒரு ஊழியக்காரங்கள்ட்ட சொன்னாலும் பரவாயில்ல, அவங்க நல்லதாக எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன். உங்களுடைய பிரச்சனையை நானும் சேர்ந்து ஏசப்பாட்ட சொல்லுவேன். அன்பானவர்களே, அவ்வளோதான் செய்ய முடியும். வேற நம்ம என்ன செய்ய முடியும்? தாவீது சொல்கிறாரு, என்னுடைய சஞ்சலத்தை கர்த்தரிடத்தில் ஊற்றுகிறேன், என்னுடைய நெருக்கத்தை நான் அவரிடத்தில் அறிக்கை இடுகிறேன் என்று சொல்கிறார். அவர்கிட்ட சொல்லுங்க, ஏசப்பாட்ட சொல்லுங்க. ஏசப்பாட்ட சொல்லும்போது அவர் என்ன செய்வாரான்னு தெரியுமா? ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில், அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அல்லேலூயா. நமக்காக வேண்டுதல் செய்கிற ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர் மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து பிதாவிடத்திலே வேண்டிக் கொள்கிறார். உங்களுக்காக பெருமூச்சுகளோடு பிதாவிடத்திலே வேண்டிக் கொள்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய கஷ்டங்களையும் கண்ணீர்களையும் கர்த்தரிடத்தில் தெரிவிக்கும் போது கர்த்தர் நமக்கு சகாயர். ஒரு அன்னாள் பாருங்க, 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் ஒரு அன்னாள், அவளுக்கு பிள்ளை இல்லை, அவளுடைய சக்களத்திக்கு பிள்ளை இருந்து அவளாலே இவளுக்கு பயங்கர பரியாசமும் துன்பமும், அழுதுகிட்டே இருப்பாளாம். அவளுடைய புருஷன் வந்து, நான் உன்னை எவ்வளவா நேசிக்கிறேன், எவ்வளவு நேசிக்கிறேன், 10 குமாரரை காட்டிலும் நீ எனக்கு எவ்வளவு அருமையானவள் அப்படின்னு சொல்லி ஆறுதலாக சொன்ன பிறகும் கூட அவளுக்கு அது ஆறுதல் போல தெரியலை. எப்போ தெரியுமா ஆறுதல் கிடச்சி? எருசலேம் ஆலயத்துக்கு போகும்போது அவங்க குடும்பமாக போவாங்களாம் வருஷத்துக்கு ஒரு முறை. அப்படி போகும்போது அவங்க அந்த ஒரு இடத்துல அமர்ந்திருந்து வெளியே சத்தம் கேட்காம அவங்க உதடு மட்டும்தான் லேசாக அசைஞ்சிருக்கு, கண்ணீரோடு ஜெபம் பண்ணியிருக்காங்க. அந்த ஏலி தாத்தா கூட கேட்டிருக்காரு, எந்த மட்டும் நீ குடிச்சு வெறிச்சி இருப்பா அப்படின்ட்டு. இல்லை ஐயா, நான் குடிக்கவும் இல்லை வெறிக்கவும் இல்லை, எனக்கு மன கிளேசம், என்னுடைய கஷ்டத்தை என்னுடைய கண்ணீரை நான் தண்ணீரை போல நான் ஆண்டவர் சமூகத்தில் ஊற்றிட்டு இருக்கேன்னு சொன்னாராம். ஒரு குழந்தைக்காக ஆண்டவர் சமூகத்தில் நான் ஊற்றிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் அவளுடைய கஷ்டத்தை, அவளுடைய துன்பத்தை, சக்களத்தியால் வந்த பரியாசம், நிந்தை எல்லாத்தையும் கர்த்தர் சமூகத்தில் அவள் ஊற்றி ஜெபித்த பிறகு பின்பு அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை என்று அந்த பகுதியிலே சொல்லப்படுகிறது.
ஏற்ற வேளையில் ஒரு குமாரனை பெற்றெடுத்தாள். அவங்க தான் பெரிய ஒரு தீர்க்கதரிசி, சாமுவேல் தீர்க்கதரிசியாக அவர் செயல்பட்டார். கர்த்தருக்காக அவர் பாடுபட்டார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த அன்னாளை போல தேவ சமூகத்தில் வாருங்க. ஏன் கொஞ்ச நேரம் இருக்க முடியாதா? ஒரு மணி நேரம் தேவ சமூகத்தில் காத்திருக்க முடியாதா? இவ்வளோ வேலை செய்கிறோமே இல்லையா? வேலையை செய்கிறோம், கடமைக்கு ஓடுகிறோம், வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறோம், தூங்குகிறோம், சாப்பிடுகிறோம், எல்லாம் செய்ய முடியுது. ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிச்சு பாருங்க, ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க, ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. நீங்கள் நினைக்கலாம், ஆமாம் இவளுக்கு என்ன வயசாயிற்று, ஊழியம் மட்டும் செய்துட்ருக்கா, வேறு வேலையே இல்லை, இவா ஜெபம் பண்ணுவா, எங்களுக்கெல்லாம் முடியவா செய்யும். அது சரிதான். ஆனால் நானும் ஊட்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கும்போது காலையில் 4 மணிக்கே எழும்புவேன். 4லேருந்து 5 மணி வரைக்கும் 1 மணி நேரம் நெட்டு முழங்காலில் நின்று பாரத்தோடு ஜெபம் பண்ணுவேன். 5 மணிக்கு பிறகு கிச்சனில் போவேன். எல்லாம் சீக்கிரம் சீக்கிரமாக ஏதோ ஒன்றை செய்து வைத்து விட்டு பிள்ளைகளையும் அப்படியே விட்டுட்டு 8:30 மணிக்கு நான் ஓடி ஓடி போனேன்னா நான் 9க்குள்ளால இல்லை 8 மணிக்கு ஓடுனேன்னா 8:30க்குள்ளால அந்த ஹாஸ்பிட்டலில் நான் போய் சேரணும். அரை மணி நேரம் ஓட்டமும் நடையும் தான். அங்கே போன பிறகு 95 படி இருக்கும். அதில் ஏறி போய் அட்டண்டன்ஸ் புக்கில் கையெழுத்து போடணும் 8:30க்குள்ளால. பாருங்க, 1 மணி நேரம் காலையில் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு இவ்வளோ ஓட்டமும் சாட்டமும். ஆண்டுடைய கர்த்தர் எனக்கு தந்த கவர்மெண்ட் வேலையும் செய்துட்டு first shift, second shift, night shift எது வந்தாலும் 1 மணி நேரம் காலையில் ஜெபம் நடக்கும். ஜெபிச்சு பாருங்க, அதுடைய பலன் வித்தியாசம். அது வித்தியாசமான ஒரு பலன். ஒரு நாள் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க, ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து பாருங்க. நீங்கள் அப்படி ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஆவியானவர் தாமே எண்ணு பெருமூச்சிகளோடு உங்களுக்காக வேண்டுதல் செய்வார். மனுஷர் செய்ய மாட்டாங்க.
ஊழியங்காரர்களை கூட சொல்லி நம்ப முடியாது. அவங்க எத்தனை பேருக்காக தான் ஜெபம் பண்ணுவாங்க? நீங்கள் சொல்லும்போது நானும் கூட சொல்லுவேன், ஆ சரியம்மா ஜெபம் பண்ணிடுறேன். எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க? எத்தனை பேருக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுவோம்? ஆண்டவரே ஒருக்கா சொல்லுவோம், ஆண்டவரே இந்த சகோதரிக்காக ஸ்தோத்திரிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆண்டவரே இவங்களை பலப்படுத்தும். ஒரு டெலிகிராம் தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு அடுத்த நாள் இன்னொரு ஜெபக்குறிப்பு வரும், அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு ஜெபக்குறிப்பு வரும். எல்லாருக்கும் ஒரு டெலிகிராம் ஏசப்பாவுக்கு கொடுத்துக்கிட்டு நாங்கள் எங்கள் பணிகளை செய்யணும். நீங்கள் தான் ஜெபம் பண்ணணும். அன்னாள் தனக்கு தேவையானதை தான் கேட்டு பெற்றுக்கொண்டது போல நீங்கள் தான் கேட்டு பெற்றுக்கொள்ளணும். நாங்கள் ஒருக்கா ஜெபம் பண்ணுவோம். நீங்கள் சொன்னவுடன் ஜெபம் பண்ணாமல் இருக்க மாட்டோம். கட்டாயம் ஜெபம் பண்ணுவோம். ஒருக்கா ஜெபம் பண்ணுவோம், அல்ல 2 நேரம் ஜெபம் பண்ணுவோம். ரொம்ப ஞாபகமாக இருந்தால் 3 நேரம் ஜெபம் பண்ணுவோம். அதுக்குள்ளால வேறு யாராவது நிறைய ஜெபக்குறிப்பு தந்திருப்பாங்க. சகோதரி எனக்காக ஜெபம் பண்ணுங்க, நாங்கள் அவங்களுக்காகவும் ஜெபம் பண்ணணும். நம்ம தான் போராடி ஜெபம் பண்ணணும். அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கும்போது சங்கீதம் 47:4 தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான தேசத்தை தமக்கு சுதந்திரமாக தெரிந்தளிப்பார். ஆண்டவர் தருவார், ஆண்டவர் தருவார். அவரிடத்தில் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான தேசத்தை தமக்கு சுதந்திரமாக தெரிந்தளிப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமான ஆசீர்வாதத்தை தமது பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீரே. உம்மிடத்திலே நாங்கள் கேட்கிறோம், உம்மிடத்திலே நாங்கள் முறையிடுகிறோம், உங்களிடத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எங்களுக்கு ஆசீர்வாதங்களை பகிர்ந்து தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கண்மணியைப் போல ஒவ்வொரு பிள்ளைகளையும் காத்து கொள்ளும். ஏக்கத்தோடும் வேதனையோடும் சஞ்சலத்தோடும் வியாதிகளோடும் தவிப்போடும் இந்த நேரத்தில் யார் இருந்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு இந்த நிமிஷத்தில் இயேசுவின் நாமத்தில் அவர்களுக்கு ஒரு விடுதலையை நீர் கொடுக்க வேண்டும் என்று கெஞ்சுறோம். இயேசுவின் நாமத்தில் வியாதி போராட்டங்கள் மாறி போகட்டும். சஞ்சலத்தோடு இயேசு என்னோடு பேச மாட்டாரா என்று இருக்கிற பிள்ளைகளோடு இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே அவர்களோடு பேசி அவளை நான் இருக்கிறேன், நீ கலங்காதே திகையாதே என்று சொல்லி ஆற்றி தேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவளுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். பிள்ளைகளால் வரும் பிரச்சனைகள், பெற்றோரால் வரும் பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தினரால் வரும் பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் மாறி போகட்டும். எதெல்லாம் எனக்கு அவமானம், என்னை அவமானப்படுத்திட்டாங்க, என்னை வேதனைப்படுத்திட்டாங்க என்றெல்லாம் நினைக்கிற விஷயங்களிலிருந்து கர்த்தர் அவர்களை ஒரு விடுதலை அளித்து சந்தோஷத்தால் நிறைப்பீராக, ஆனந்தத்தால் நிறைப்பீராக. உம்முடைய சமூகம் எங்களுக்கு ஆறுதல். ஆண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீ சர்வ வல்லமையுள்ள தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், இந்த வேளையில் எங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருகிற தேவன், எங்களோடு ஆண்டவரே பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிற தேவனாய் இருக்கிறபடினாலே உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த வேளையில் எங்களை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த வேளையை தந்தீரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு பேரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திக்கப்படட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன்.